இந்த தொகுதி மக்களுடைய செல்லப்பிள்ளை.
ஃப்ளட்டில் அந்த மழை தண்ணியிலே வந்து கூவாரில் இறங்கி வேலை செஞ்சு அதுலேயே அவர் ஸ்லிப்பாகி வீழ்ந்து எல்லாம் பார்த்துருக்குறோம்.
அவர் இது வரைக்கும் நான் அவர் யாரும் பய யாருக்கும் பேசுறதுக்கு பயந்து நான் பார்த்தது கிடையாது. பேச்சில் ரிப்ளை பண்ணுறவர் கிடையாது அவர், செயலில் ரிப்ளை செயலில் ரிப்ளை பண்ணுறவர்.
தேர்தல் வரப்போது, அடுத்து எப்படி, அடுத்து என்ன?
அவர் உக்காந்துனே ஜெயிக்கலாங்க.
எங்களுடைய ஓட்டு ஓணும் அவங்களுக்கு அப்படின்னா எங்கள் பக்கம் கொஞ்சம் கவனத்தை செலுத்த சொல்லுங்க.
எல்லாம் சொல்றாங்க விஜய் இங்க நிக்க போறாங்கன்னு, நிக்க சொல்லுங்க, டெபாசிட் வாங்குறாரான்னு பார்க்க சொல்லுங்க.
எந்த அளவுக்கு களத்துல இறங்கி மக்களோட வேலை செய்யறாரு?
ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்கிறார் சார்.
பப்ளிக் ஒன்றா வந்து நிற்கிறாப்புல.
உண்மையாவே வந்து நிற்கிறாரா இல்ல கேமரா?
உண்மையாவே உண்மையாவே அதுதான் வந்து இது ஆட்சிக்கு ஏதாவது பணம் தானே வந்து வந்தது ஆட்சிக்கு, சும்மா வந்து போறதுக்கு வர வருது ஆட்சிக்கு.
ஒரு தலைவரோட புள்ள அந்த மாதிரி ஒரு இது இல்லை, அவர் அந்த இயல்பா பழகுவார்.
அவருடைய தொகுதி ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எங்களுக்கு தான் பிரச்சனையே.
தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து எப்படி இளைஞராக இருக்கும்போது எப்படி உத்தியோகமாக இளைஞர் மத்தியில் மிகப்பெரிய எழுச்சியாக இருந்ததோ அதே போல் நாங்கள் பார்க்குறோம் இப்போ.
ஆப்போசிட்ல
ஆப்போசிட்னா சரி அவர் தான் வருவார். இந்த தொகுதிக்கு எப்பவுமே எப்பவுமே அவர் தான்.
சாதாரணமாக பழகுவார், உடனே தோல் மேலே கை போட்டு என்ன விஷயம்னு கேட்பாரு.
போட்டோ ஷூட் பண்றாருன்ற
அவரு அவங்க அவன் காலில் முட்டி போட்டு முதலமைச்சர் ஆனவங்க. அவன் அவனை போட்டு போட சொல்றதெல்லாம் தேவையில்ல. அவன் கால் அம்மா அம்மா முட்டி போட்டு போனான், அவனா தெரியும்.
ஹண்ட்ரட் ஒன் பர்சன்ட் வேலை செய்கிறார். ஏன்னா அவரை பார்க்காத ஆளே கிடையாது. குழந்தையிலிருந்து குமரி வரைக்கும் அவரை பார்க்குறாங்க. நான் எனக்கு வந்து நாற்பத்தி ஏழு வயசு ஆகுது, இது வரைக்கும் திமுக ஆட்சியில் கூட அந்த மாதிரி செஞ்சது கிடையாது. இவர் செய்கிறார் பக்காவா.
அவருக்கு பெருவாரான வாக்கு வித்தியாசம் மக்கள் வாக்களிக்க காத்து கொண்டிருக்கிறார்.
புதிய திராவிடர் கழகம் நடத்தும் வெல்லட்டும் சமூக நீதி ஆறாவது மாநில மாநாடு முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறன்று ஈரோடு எழுமாத்தூரில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நல்லாசியுடன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். அமைச்சர்கள் திரு சு முத்துசாமி, வி செந்தில் பாலாஜி ஆகியோர் முன்னிலை வகிக்கிறார்கள். பிரம்மாண்ட சமூக நீதி மாநில மாநாட்டிற்கு புதிய திராவிடர் கழக நிறுவன தலைவர் கே எஸ் ராஜ்கவுண்டர் அவர்கள் அன்புடன் அழைக்கிறார். வாரீர் வாரீர்.
Meriba paneer soda. I trust Meriba.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் எங்க சின்னவருக்கு, எங்க முதல்வருக்கு, துணை முதல்வருக்கு எங்களை இணைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
எனக்கு இன்னொரு வடிவமாக கலைஞரை பார்க்குற மாதிரி இருக்கு உதயநிதி அண்ணனை பார்க்கறது. அவருக்கு என்னோட பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
அண்ணன் சேப்பாக்கம் செல்லப்பிள்ளையாம் அண்ணன் உதயநிதி அண்ணனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். உடல் ஆரோக்கியமாகவும் மேலும் செல்வ செழிப்புடன் இருக்க வேண்டும்.
துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அண்ணனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
துணை முதலமைச்சருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்ங்க.
Udhayanidhi sir happy birthday. நீங்கள் நீடோழி எந்த நோய் நொடி இல்லாமல் தமிழ்நாட்டை நல்லபடியாக ஆளணும், நல்லபடியாக வாழணும்.
இன்றைக்கு துணை முதலமைச்சர் திரு udhayanidhi stalin அவர்களுடைய பிறந்த நாள். அவருடைய தொகுதியான சேப்பாக்கம் தொகுதியில் இருக்கும். திரு உதயநிதி அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, மக்களோடு அவர் எப்படி நெருங்கி பழகுகிறார், இயல்பாக இருக்கிறார், அந்த தொகுதி மக்கள் அவரோடு எப்படி பழகுகிறார்கள், எவ்வளவு சுலபமான ஒரு நபராக அணுகக்கூடிய நபராக இருக்கிறார், இதையெல்லாம் அந்த பகுதி மக்களிடமே நாம் கேட்டு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். திரு உதயநிதி பிறந்தநாளுடைய பிறந்த நாளை அந்த பகுதி மக்கள் எப்படி பார்க்கிறார்கள், வரவேற்கிறார்கள், அவருடைய நிறை குறை என்ன என்பதையும் அந்த பகுதி மக்கள் சொல்கிறார்கள். கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மார்.
துணை முதலமைச்சர் அவர்கள் அவருடைய பிறந்த நாளை நாம் வெகு விமர்சையாக மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டியதற்கு ஒரு அடிப்படை காரணம் என்னவென்றால், சனாதனத்தை வேறறுப்பேன், சனாதனத்தை ஒழிப்பேன் என்கிற ஒரு அடிப்படை மக மனிதர்களுடைய வாழ்வியலுடைய உண்மையை அவர் மிக அழுத்தமாக தெளிவாக சொன்னார்கள். திருவல்லிக்கேணி சேப்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த தொகுதி எம்எல்ஏவான உதயநிதி அவர்கள் இந்த தொகுதி மக்களுடைய செல்லப்பிள்ளை. அவருக்காக அவர் வந்து இந்த தொகுதிக்கு பிரச்சாரம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லாத ஒரு சூழ்நிலை இங்கே நிலவுகிறது. அவருக்கு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் மக்கள் வாக்களிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள்.
மக்களை சந்திக்கிறாரா, களத்துக்கு வராரா மழைக்காலங்கள்?
வாழ்த்து சொல்றதுக்கு அளவே இல்லை. அந்த அளவுக்கு அவ்வளோ தொகுதிக்கு மக்களுக்கு எல்லாமே செஞ்சிருக்கிறார். தொகுதி சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி எல்லாமே ஒரு ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் எல்லாமே வந்து உடனே செய்வார். அவர் இறங்கி களத்தில் இறங்கி வேலை செய்வார்.
நீங்க நீங்க அவரோட கள வேலையை பார்த்துருக்கீங்களா? இறங்கி வேலை செய்யறது?
ஆ, நைட்டில் மழை தண்ணியோடு இருந்தோம் ஃப்ளட்டில். அந்த மழை தண்ணியிலே வந்து கூவாறில் இறங்கி வேலை செஞ்சு அதுலேயே அவர் ஸ்லிப்பாகி வீழ்ந்து எல்லாம் பார்த்துருக்குறோம். அந்த அளவுக்குலாம் ஒர்க்கு இறங்கி வேலை செய்வார். இவர் மாரி வேலை செய்யறதுக்கு எங்கள் தொகுதியில் வேறு யாரும் கிடையாது. சின்னவருனாலே பேர் தான். அவரோட நம்பரும் கிடைக்கும், பிஏவோட நம்பரும் கிடைக்கும். அந்த அளவுக்கு வேலை நடக்குது இல்லை.
தேர்தல் வரப்போது, அடுத்து எப்படி, அடுத்து என்ன ஆகும்?
அவர் உக்காந்துனே ஜெயிக்கலாங்க. எல்லாம் சொல்றாங்க விஜய் இங்க நிக்க போறாங்கன்னு. நிக்க சொல்லுங்க, டெபாசிட் வாங்குறாரான்னு பார்க்க சொல்லுங்க.
துணை முதலமைச்சர்னு சொல்கிறத விட எங்களோட அண்ணன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எங்களில் ஒருத்தர் துணை முதலமைச்சர் ஆனால் எப்படி செயல்படுவாரோ அப்படி அவர் செயல்படுறாரு. லைக் சோஷியலாக மக்கள்கிட்ட பழகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி லைக் இந்த தூய்மை பணியாளர்கள் வேலை செய்கிறாங்க, அவங்கக்கிட்ட நான் யாரும் அவ்வளோ க்ளோஸாக இருந்து பார்த்ததில்ல. லைக் அவங்கக்கிட்ட கை கொடுக்கறதா இருக்கட்டும், கட்டி பிடிச்சி நின்று பேசுகிறதா இருக்கட்டும், இது எல்லாமே வேறு எந்த முதலமைச்சர் பண்ணியும் நான் பார்த்தது கிடையாது. இதுக்கப்புறம் வரப்போகிறவங்க பண்ணுவாங்களான்னு தெரியாது. அவரோட பெஸ்ட்டை அவர் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ என்னோட அக்காவுக்கு ஒரு ஃபங்க்ஷன், அண்ணே நீங்கள் என்னோட வீட்டில் ஒரு ஆளாக நான் உங்களை பார்க்குறேன், என்னோட வீட்டு ஃபங்க்ஷனில் கலந்துக்கங்க அப்படின்னு சொல்லி நான் அவருக்கு போய் ஒரு மரியாதையாக ஒரு பத்திரிக்கை வச்சு இன்விடேட் இன்வைட் பண்ணும்போது அவர் எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனில் வந்து நிற்கிறாரு. எங்கள் கூட ஒரு தோழனாக நிற்கிறாரு, அண்ணனாக நிற்கிறாரு, நான் இருக்கேன்டா உங்களுக்கு. அந்த மாதிரி லைக் வந்தும் நான் எந்த ஆளுங்களையும் பார்த்தது கிடையாது. அதே மாதிரி அவர் பேசுகிற விதம், அவர் இது வரைக்கும் நான் அவர் யாரும் பய யாருக்கும் பேசுறதுக்கு பயந்து நான் பார்த்தது கிடையாது. அண்ணாமலையா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே லைக் பேச்சில் ரிப்ளை பண்ணுறவர் கிடையாது. அவர் செயலில் ரிப்ளை செயலில் ரிப்ளை பண்ணுறவர்.
இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினராக அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
செயல்பாடு மக்களை கேட்டாலே தெரிஞ்சிடும். நிறைய பண்ணியிருக்கேன். விளையாட்டுத்துறை இதில் இருந்தாலும் நம்ம நிலத்திட்ட உதவிகளாக இருந்தாலும் நல்லா சூப்பராக பண்ணார். நம்ம சேப்பாக்கம் பொ பொறுத்தவரை நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணுறாரு.
அமைப்பு சாரா தொழிலாளர் எங்கள் பக்கம் அவங்களுடைய கவனத்தை கொஞ்சம் திருத்தணும். குறைஞ்சபட்சம் பதினஞ்சு வருஷமாக இதை போராடிக்கிட்டு இருக்கோம். எந்த எந்த கவர்மெண்ட்டுமே சரி செய்யலை. எங்களுடைய ஓட்டு ஓணும் அவங்களுக்கு அப்படின்னா எங்கள் பக்கம் கொஞ்சம் கவனத்தை செலுத்த சொல்லுங்க.
இப்போ நீங்கள் சொன்னீங்களா, இந்த மாதிரி வேற என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ரோடு சார், சென்னையில் ரோடு ரொம்ப டேமேஜ் சார். அதை கொஞ்சம் போட்டு முடிக்கணும், அவ்வளோதாங்க. நாங்கள் எதிர்பார்க்கறது தான். இந்த பைக் டாக்ஸின்னு ஒன்று ஓடிட்டு இருக்கு, அதை கொஞ்சம் தடை செஞ்சாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலுமாக நாசமாக போச்சு. இந்த பைக் டாக்ஸியை மட்டும் தடை பண்ணாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷம்.
அவருடைய தொகுதி எப்படின்னா இருக்கு? தொகுதி சரியா இருக்கா?
நல்லா இருக்குங்களே. அவருடைய தொகுதி ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எங்களுக்கு தான் பிரச்சனையே. ஓகேங்களா?
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் துணை முதலமைச்சருக்கு.
துணை முதலமைச்சராகவும் அவருடைய துறையிலும் அவர் எப்படி செயல்படுகிறார் உதயநிதி அவர்கள்?
சிறப்பாக செயல்படுகிறார் சார்.
நீங்க பாக்குறீங்களா?
நானும் நைட்டும் பகலும் அவர் ரன்னிங்கில் வருவார். ஆனால் களத்தில் இறங்கி வேலை செய்கிறாரு சார்.
எந்த அளவுக்கு களத்துல இறங்கி மக்களோட வேலை செய்யறாரு?
ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்கிறார் சார். ஹண்ட்ரட் ஒன் பர்சன்ட் வேலை செய்கிறார். ஏன்னா அவரை பார்க்காத ஆளே கிடையாது. குழந்தையிலிருந்து குமரி வரைக்கும் அவரை பார்க்குறாங்க. அவர் வந்து அணுகுமுறை தனி அணுகுமுறையாக இருக்குது.
எப்படி இருக்கு?
இந்த ஏற்றுத்தாழ்வாக பார்க்க மாட்டார். ஒரு சிறு குடிசையாக இருந்தாலும் உள்ளே போயிட்டு அவங்கள வந்து அரவணைச்சு என்ன ஃபால்ட்டுமான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பக்குவமாக எடுத்து சொல்லி உடனடியாக அதை தீர்வு காண்றார்.
எந்த அளவுக்குன்னா இந்த தொகுதியில அவருக்கு ஆதரவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இந்த தொகுதியில் நூற்றுக்கு நூற்று சதவீதம் அவருக்கு தான் ஆதரவு.
எதனால?
எல்லாம் உழைச்சிருக்காரு மக்களுக்கு, எல்லாம் இனிமேல் செய்வார்னு எதிர்பார்க்குறாங்க. என்னோட நம்பிக்கை. வேற
உண்மையாவே அப்படி இருக்காரா? மக்களோட இருக்காரா?
கண்டிப்பா இருக்காருங்க, உண்மையா இருக்காரு. இறங்கி வேலை செய்யறாரு அவர். நாங்கள் பார்த்துருக்கோம். ஒரு ஒரு வழியா அந்த ட்ரைனேஜ் ப்ராப்ளம்லாம் உடனே இறங்கி அவரே வந்து ட்ரைனேஜ் குடிஞ்சு பார்க்குறாரு. பெரிய பப்ளிக் டாய்லெட்லாம் உள்ளே வந்து சரியில்லை திறந்து பார்த்து இப்போ அவங்க தான் வந்து அங்கங்கே அங்கே அவங்க யூரின் பாஸ் பண்ணுறது அவர் தான் வந்து இப்போ பப்ளிக் டாய்லெட் கட்டி வச்சிருக்காங்க. இப்போ அந்த அளவுக்கு சுத்தமாயிடுச்சு ஏரியா, ஓரளவுக்கு சிட்டி ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க அவங்க கண்ட்ரோலுக்கு.
தேர்தல் வந்தால் மீண்டும் மக்களுடைய ஆதரவு கிடைக்குமா அவருக்கு?
கண்டிப்பாக கிடைக்குங்க. தேர்தல் வந்தால் மீண்டும் ஆட்சி உதயசூரியன் நம்மள்தான்.
எப்படி இவ்வளவு உறுதியா இருக்கீங்க?
உறுதியாக இருக்குன்னா அவர் செய்கிற வேலைப்பாடுகள் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அது போல இறங்கி வேலை செய்கிறாங்க அவங்க.
எந்த அளவுக்கு உங்களுக்கு உதயநிதியை பிடிக்குங்க?
ரொம்ப பிடிக்கும்.
ஏன்?
சரி, அவர் செயல் நல்லா இருக்கு.
ஹார்ட் ஒர்க்கு, பப்ளிக் ஒன்றா வந்து நிற்கிறாப்புல.
ம் உண்மையாவே வந்து நிக்கிறாரா இல்ல கேமராக்காக வராங்களா?
உண் உண்மையாவே உண்மையாவே அதுதான் வந்து இது ஆட்சிக்கு ஏதாவது பணம் தானே வந்து வந்தது ஆட்சிக்கு. சும்மா வந்து போகிறதுக்கு வர வருது ஆட்சிக்கு. மக்கள் ஏதாவது பண்ணணும், இன்னும் மேலும் மேலும் பண்ணணும். இப்போ இந்த விளையாட்டு விளையாட்டு விளையாட்டுத்துறையில் சாதனை பண்ணிட்டாப்புல, ரொம்ப சாதனை. இது வரைக்கும் எந்த எந்த மினிஸ்டரும் பண்ணல. எந்த மினிஸ்டர் இதுக்கு வந்து செஸ்ஸு, கபடி, ஒலிம்பிக் அது எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு கொண்டு வந்துட்டாப்புல.
கார்
இவ்வளோ இவ்வளோ பண்ணுறவர் முதலமைச்சர் வந்து இவ்வளோ தூரம் சூப்பராக பண்ணுவார்.
துணை முதலமைச்சர் இருக்கார் இல்லையா, அவர் அவருடைய இந்த தொகுதி எப்படி இருக்கு?
ஆமாம், நல்லா தான் இருக்குதுங்க, நல்லா தான் பார்க்குறாரு.
நல்லா பாக்குறாருன்னா எந்த அளவுக்கு வேலை செய்யறாருன்னு நினைக்கிறீங்க?
ஆ ரிஸ்க் எடுத்து நல்லா வேலை செய்கிறாரு, நல்லா நல்லா பாடுபாரு, நல்லா பாடுபாரு.
பாடுபடுறாரு. சந்திக்க முடியுதா அவரை?
ஏன் சந்திக்கல சார்? சந்திக்கலாம், சந்திக்கல சார்.
சந்திக்கலாம். மழைக்காலங்கள் எல்லாம் என்ன பண்றது?
ஆ நல்லா உண்மையில ஒரு நல்ல ஒத்து வச்சார், சூப்பராக ஒத்து வச்சார்.
ஒத்துழைச்சாரு. என்ன நடந்தது நீங்க பாத்தீங்களா அவரை நடந்தது?
நானே டேரெக்டாக பார்த்தேங்க. நான் மலையில் வரேன், நந்து வரேன், தண்ணி உள்ள தண்ணியில் அவர் போனார், பார்த்தேன். நானே பா டேரெக்டாக பார்த்தேன், டேரெக்டாக பார்த்தேன், அவரே பார்த்தேன், அவரே பா அந்தளவுக்கு சும்மா சொல்கிறார்.
அவர் வந்து ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. படத்தில் நடிக்கும் போதே சரி, அவர்கிட்ட ஒரு ஆளுமை எப்படின்னா ஒரு தலைவரோட புள்ள அந்த மாதிரி ஒரு இது இல்லை. அவர் அந்த இயல்பாக பழகுவார், இயல்பாக பழகுவார். அவங்க தாத்தா ஒரு கட்சியோட பெரிய தலைவர், அவங்க ஆமாம் லெகசி, அவங்க அப்பா தாத்தாலாம் அந்த ஒரு தாட் அவராண்ட இல்லை.
பெரிய லெகசி இல்லையா?
சகஜமாக எல்லாராண்டையும் பழகுவார். நல்ல ஒரு மனுஷர் அவர்.
ஒரு அசால்ட்டாக நம்ம அசால்ட்டாக இருப்பார்.
அசால்ட்டாக வந்து எங்கள் தொகுதியெலாம் நிறைய வேலை செஞ்சுருக்கிறார் அவர். இன்ஷால்லா அவர் இன்னும் அதிக தடவை எம்எல்ஏ ஆகணும். நல்லபடியாக இந்த நான் தமிழ்நாட்டை வந்து திமுக தான் ஆளணும், அதான் எங்கள் விருப்பம்.
தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து எப்படி இளைஞராக இருக்கும்போது எப்படி உத்தியோகமாக இளைஞர் மத்தியில் மிகப்பெரிய எழுச்சியாக இருந்ததோ அதே போல் நாங்கள் பார்க்குறோம் இப்போ.
நல்லா நல்லா நடக்குது, மக்களுக்கு செய்கிறாரு, நல்லா மக்களுக்கு நல்லா சேவை பண்ணுறாரு. எல்லாமே நல்ல நல்லா நடக்குது. அண்ணன் udhayanidhi Stalin
எந்த அளவுக்கு பிடிக்கும் உங்களுக்கு அவரை?
ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
ரொம்ப பிடிக்கும்.
ஆக்டிவா இருக்காரா கலைஞர் மாதிரி?
ஆக்டிவ், ரொம்ப ஆக்டிவ், ஆக்டிவாக தான் இருக்கார்.
போட்டோ ஷூட் பண்றாருன்னு பேசுறாரு எடப்பாடி அவர்கள், எதிர்கட்சி தலைவர் உதயநிதி அவர்கள்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர்கள் உதயநிதி அவர்களை பற்றி பேசுவது வேடிக்கையாக உள்ளது. ஆமாம், உண்மையில் அது வேடிக்கையான விஷயம்தான். ஏன்னா அவர் உதயநிதி வந்து களத்தில் நிற்கிறவர்.
இவர் வந்து சாதாரணமாலாம் வாரிசு அரசியல்னு சொல்ல முடியாது. அவர் நின்று ஜெயிச்சார், எம்எல்ஏவா ஜெயிச்சாரு, சட்டமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டார், துணை முதலமைச்சராக ஆனார். இவங்க எல்லாருமே சொல்ற மாதிரி வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு சொல்றது சரி கிடையாது. இப்போ விஜய் இருக்காரு, அவங்களோட அப்பா தயாரி டைரக்டராக இருந்தார். இப்போ அவங்க பையன் படம் நடிச்சாரு. இப்போ அவங்க பையன் ஏதோ ஒன்று சினிமாவில் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இது உங்களுக்கு வாரிசு அரசியலாக தெரியல. இந்த கட்சியில் நிற்கிறது வாரிசு அரசியலா. அவர் நின்று எதுவும் தப்பு பண்ணலையே, மக்களுக்கு நல்லது செய்கிறாரு, மக்கள்கிட்ட நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு அவருக்கு.
துணை முதலமைச்சருக்கு பெண்களுடைய செல்வாக்கு எவ்வளவு இருக்கு?
பெண்கள் செல்வாக்கு நான் சொன்னால் இதுவாகாது. போகிற பொம்பளை எல்லாரும் பெண்களை கேளுங்க, மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க. நான் சொல்லலாம் இவ்வளோ செஞ்சார் அவ்வளோ செஞ்சார்னு, பெண்களே கேளுங்க, பெண்கள் எவ்வளோ சொல்லுவாங்கன்னு பாருங்க.
அந்த அலை இருக்கா அவர் மேல?
அலையா?
இருக்கா?
பாசத்துக்கு அளவே இல்லைங்க. இப்போ வராங்க இவங்க அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. அவர் அந்த அளவுக்கு செய்வார்.
இறங்கி வேலை செய்வார். இந்த டைமுக்கு இருந்தாலும் கிடையாது, எந்த டைமுக்கு ஒரு ஃபோன் அடித்தாலும் அவங்க பிஏக்கு அடிச்சானா உடனே அவருக்கு போயிடும். இன்னைக்கு பிஏ கூட நம்பரை கொடுத்து வச்சுக்கிறாங்க, யாருமே கொடுக்க மாட்டாங்களா. இன்னைக்கு நீங்க சொல்றீங்க மற்ற கட்சிக்காரங்கன்னு, மற்ற கட்சிக்காரங்களோட நம்பரை ஒரு பிஏ நம்பரை எங்களால் வாங்க சொல்லுங்களேன், முடியாது. இதே நீங்க போங்க எம்எல்ஏ ஆஃபீஸில் அவரோட நம்பரே கிடைக்கும்.
நான் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்னு சொல்லுங்க. நீ உங்களுக்கு வந்து நான் கவனிச்சதுலேயே எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கீங்க உதயநிதி கிட்ட, எது பிடிக்கும்?
அவர் வந்து இறங்கி ஃபீல்டில் நல்லா வேலை செய்கிறாருங்க, அது வரைக்கும் நல்லது. மற்றபடி டெய்லி வந்து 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 போவார்.
ம்
அது வந்து நல்லா நல்லபடியாக நல்லா பண்ணுறாரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்
தொகுதிக்கு நல்லா எங்கள் தொகுதியில் நிற்கிறது எங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது.
சந்தோஷமா இருக்கு. இந்த தேர்தலில் நீங்க அவருக்கு வெற்றி மாலை கொடுப்பீங்களா?
கண்டி கண்டிப்பாக தளபதி பொங்கல் தான்.
கொடுப்பீங்களான்னு கேக்குறீங்களே.
யார் நின்னாலும் எதிர, யார் நின்னாலும் எதிர ஆப்போசிட்ல யார் நின்னாலும்
ஆப்போசிட்ல நின்னா சரி அவர் தான் வருவார். இந்த தொகுதிக்கு எப்பவுமே எப்பவுமே அவர் தான்.
விஜயே நின்னாலும் மக்களோட பழகுறதுல, மக்கள் வந்து போய் அணுகிறதுல எப்படிப்பட்டவரா இருக்காரு?
அந்யோன்யமாக இருக்கார். ஆனால் அண்ணன் தம்பி மாதிரி அக்கா தங்கச்சி மாதிரியும் நல்லா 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 நடுவில் நல்லபடியாக பழகுறாரு.
தேர்தல் எவ்வளவு சவாலா இருக்க போகுது நான் துணை முதலமைச்சருக்கு வெற்றி
சவாலாக இல்லை, நம்ம நமக்கு தான் அது வெற்றி. நம்ம நம்ம வந்து நமக்கு தான் வெற்றின்னு அண்ணன் சொல்லணும். இன்னும் நம்ம சவாலாக இருக்கணும். யாரும் நான் அடுத்த யா யார் வேணா வரட்டும், யார் வந்தால் நமக்கு என்ன இருக்குது?
புதிய புதிய கட்சியெல்லாம் வந்திருக்கு, நடிகர்லாம் வந்திருக்காரு.
எவ்வளோ பேர் வந்துருக்காங்க. அப்போ இவரோட பெரிய தலைவர்லாம் வந்துட்டாங்க, வந்து நான் இவங்களை இது பண்ணிட்டாங்களா?
பிடிச்ச விஷயம் என்ன? இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எதை சொல்லுவீங்க அவரோடது?
பிடிச்ச விஷயம்னா சாதாரணமாக போனால் ஒரு ஒருத்தர் பார்த்தா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. பார்த்த உடனே ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுப்பாரு, சந்தோஷமான வணக்கம் சொல்லுவார், கை கொடுப்பாரு, வாங்கன்னுவார், அதை அர அரவணைப்பார். அதுதான் நமக்கு அவரை பார்த்தா பிடிக்கும். ஒரு இதுவும் இல்லாமல் இருப்பார் சாதாரண.
எளிமையா.
அதான் சொல்லுவாங்கல்ல ஒருத்தர் இரு இருமாப்பு இருக்குன்னு, அந்த இருமாப்புலாம் கிடையாது, சாதாரணமாக பழகுவார். உடனே தோல் மேலே கை போட்டு என்ன விஷயம்னு கேட்பார். நல்லா பண்ணார். நல்ல இது.
உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு உதயநிதியை?
நாங்கள் பரம்பரையாக தான் சார்.
அதனால பிடிச்சிருக்கு.
எங்கள் தாத்தா காலத்துலேருந்து நாங்கள் பரம்பரையாக தான்
அவரையும் வாரிசுன்ற பேர்ல சொல்றாங்க இல்லையா, அது எப்படி சொல்றது?
சார். இப்போது உங்கள் பிள்ளை இருந்ததுன்னா உங்கள் சொத்து உங்கள் பிள்ளைங்க தான் கொடுப்பீங்க, ஊரா முடுக்கா சார் எழுதி வைப்பீங்க. இதுனா சார் கணக்கு? இது ஆரம்பத்தில் விதை போட்டுறதா சார் வர முடியும். விதை போட்டுறதா அந்த விதை எங்கே இருக்குதுன்னு தெரியும், கரெக்டாக போய் எடுக்க முடியும். இப்போது அதிமுக வைத்துங்க, ஜெயலலிதா இல்லை, எம்ஜிஆர் இல்லை, அந்த கட்சி சின்ன படமாக ஆயிடுச்சு.
சரியா.
அந்த விதை கரெக்டாக இருந்தால் தானே சார் மெயின். அந்த விதையை கரெக்டாக இல்லைன்னா விதைக்கிறவன் கரெக்டாக இருந்தால் தான் எடுக்கிறவன் கரெக்டாக போய் எடுக்கணும்.
உதயநிதி அவர்களுடைய ஸ்பீச் எல்லாம் கவனிக்கிறீங்க, பத்திரிகை சந்திப்பெல்லாம் எப்படி இருக்கு?
பக்காவாக இருக்கும் சார். ஒரு டங்கு சில்பாகாது சார். திறமையான ஆள், நல்லா வந்து அடுத்த முதலமைச்சர் அவர் தான் சார்.
ஓ, எப்படி ஹேண்டில் பண்றாரு எதிரிகளை எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார்?
அவரெல்லாம் வந்து அவருக்கு எதிரியே கிடையாது சார். எதிரின்னு அவர் நினைக்க மாட்டார். யார்? உதயநிதி நினைக்க மாட்டார்.
எடப்பாடிக்கு என்ன பேசுன்னு தெரியல. எல்லாரையும் வந்து அவரை மாதிரி நினச்சிட்டாரு பொழுது, சொல்றதெல்லாம் கேட்டுருவாங்க, சொல்றதெல்லாம் நான் நினச்சிருவாங்க அப்படின்னு. அவரோட ஆட்சி வர்றது ரொம்ப கஷ்டம் தான். எடப்பாடிலாம் எடப்பாடி முடிஞ்சு போச்சு. அது பாதி ஓட்டு எல்லாம் விஜய்க்கே கொண்டு போயிட்டாங்க. விஜய் சுதந்திரம் நம்ம திமுக வரப்போது எல்லாம் மீதி எல்லாமே.
அது அது வந்து இள ரத்தம், அது இள ரத்தம் அது அவங்க தாத்தா இது அது என்ன கூட.
ஞாபகம் இருக்கா? தாத்தாவோட வாய்ஸ் அந்த வேலை
ஆமாம், அதோட இது ஒன்றும் பண்ண முடியாது. துணை முதலமைச்சர் சூப்பராக பண்ணவர் தான். அவர் மேயர் இருக்கும்போது இன்னும் சூப்பராக பண்ணார். இந்த அளவுக்கு சென்னை சென்னை சூப்பரானா மேயர் தான், மு க ஸ்டாலின் தான்.
மேயர் தான்.
சிங்கார சென்னை கொண்டு வந்தார். அதெல்லாம் சூப்பர். இன்னும் மேலும் படுத்துறாரு. அவரை எதிர்கட்சி பேருன்னு சொல்லிட்டு அவரை சும்மா கலக மூட்டிக்கின்னு அதை வச்சு இதை வச்சு அதை வச்சு அது அவர் அவங்க அவன் காலில் முட்டி போட்டு முதலமைச்சர் ஆனவங்க.
போட்டோ ஷூட் பண்றாருன்ற எடப்பாடி.
அவன் அவனை போட்டு போட சொல்றதெல்லாம் தேவையில்ல. அவன் கால் அம்மா அம்மா முட்டி போட்டு போனான், அவனா தெரியும்.
பெண்களுக்கெல்லாம் எவ்வளவு பிடிக்கும் நான் உதயநிதியை?
எல்லாருக்கும் அவருக்கு பிடிக்குதுங்க. பொதுவாக எல்லாருக்கும் அவருக்கு பிடிக்குது.
உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்குங்க, இந்த குவாலிட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்காருன்னா எது பிடிச்சி சொல்லுவீங்க?
மக்களெல்லாம் நல்லா நல்லது பண்ணுறாரு, சில இதெல்லாம் பாடுபடுறாரு, ரிஸ்கத்து பாடுபடுறாரு. அது ஸ்டாலின் ஐயாவும் நல்லா ஒரு பாடு பாடுபடுறாரு, சும்மா சொல்ல கூடாது.
துணை முதலமைச்சராக எவ்வளவு பிடிக்கும்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் பிடிக்கும்.
திருப்பி தேர்தல் வந்தா எப்படி ஜெயிக்க முடியுமா?
என்னோட ஓட்டு அவருக்கு தான் நிச்சயமா, அதை பற்றி பேசிக்க இடமே இல்லை.
இந்த தொகுதிகளில் மழைக்காலங்கள்ல நீங்க அவர் பார்த்துருக்கீங்களா? எப்படி நான் வருவாரு?
நல்லா அவர் இயல்பாக நார்மலாக வருவார். நார்மலாக வந்து வேலை செய்வார் மக்களுக்கு. மழை காலம் வந்துட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எங்கள் தெரு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. சரிங்களா? இந்த திருவல்லிக்கேணி சேப்பாக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு இது நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க மக்களுக்கு. உதயநிதி சார் வந்து எம்எல்ஏ வந்து எங்களுக்கு ஒரு கிடைச்சது ஒரு மிகப்பெரிய வரன் இன்ஷால்லா.
ஆனா எடப்பாடி சொல்றாரு போட்டோ ஷூட் பண்றாரு அப்படின்றாரு.
அது மக்களுக்கே தெரியும் இல்லை யார் சொல்கிறான்னு, யார் சொல்கிறா, யார் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறா. அவர் போய் துரோகிங்க கூட போய் தமிழ்நாடு துரோகம் செய்கிறவங்க கூட போய் அவர் வந்து கூட்டணி வச்சுன்னு சொல்லாமா அந்த மாதிரி. இப்போ.
நாங்கள் மழை மழையில் இருக்கும் போதும் வந்திருக்காரு, புயலில் இருக்கும் போதே வந்திருக்காரு.
வராரா? நான் இவ்வளவு பிரச்சனை இறங்கி வராரா?
ஆ வர வரார் வர வரார் அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா முட்டியோல் தண்ணி தொடவல் தண்ணி நிற்கும்.
ம்
இன்றைக்கி மழை பெஞ்சால் ஒரு சொட்டு தண்ணி நிற்காதீங்க.
ம்
அந்த நிலையை உருவாக்குறது வந்து இந்த தொகுதியில் குறிப்பாக உதயநிதி அண்ணன் தான்.
ம் ம் ம்
இங்கே வந்து எதிர்கட்சின்னு ஒன்றும் இல்லை, இல்லவே இல்லை. கண்டிப்பாக மீண்டும் உதயசூரியன் தான் உதிக்குமுங்க.
நீங்க பேசும்போது இப்ப நீங்களே சொன்னீங்க உதய உதயநிதி அண்ணன்றீங்க.
ம் ஆ ஆமாம் ஆமாம்.
நீங்க ஒரு அண்ணனா உரிமையா கொண்டாடுறீங்க, என்ன காரணம்? என்ன அவ்வளவு உரிமை?
நாங்கள் அவர் அவர் ஒரு கட்சி தலைவராக பார்க்கலங்க. நாங்கள் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக பார்க்குறோம். நாங்கள் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர்னா யார் ஒரு அண்ணன் வந்து நிற்பான்ல, தம்பி வந்து நிற்பான்ல, அது போல் வந்து நிற்கிறாரு எங்களுக்கு.
ஆ.
இதை விட நான் வேணும்.
புதிய திராவிடர் கழகம் நடத்தும் வெல்லட்டும் சமூக நீதி ஆறாவது மாநில மாநாடு முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறன்று ஈரோடு எழுமாத்தூரில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நல்லாசியுடன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். அமைச்சர்கள் திரு சு முத்துசாமி, வி செந்தில் பாலாஜி ஆகியோர் முன்னிலை வகிக்கிறார்கள். பிரம்மாண்ட சமூக நீதி மாநில மாநாட்டிற்கு புதிய திராவிடர் கழக நிறுவன தலைவர் கே எஸ் ராஜ்கவுண்டர் அவர்கள் அன்புடன் அழைக்கிறார். வாரீர் வாரீர்.
Meriba paneer soda. I trust Meriba.